Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 24ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். அந்த நாளையும் அந்த நாளிகையையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை சீசர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா சீசர்கள் ஆண்டவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆண்டவரே உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்டபோது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படி அவர் சொல்லப்பட்ட அநேக காரியங்களை ஒவ்வொரு நாளும் தியானிக்க ஆவியானவர் உதவி செய்தார். இந்த நாளில் கூட நாம் பார்ப்போம் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அந்த நாளையும் அந்த நாளிகையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் ரகசிய வருகை, அவர் பகிங்கரமாக இரண்டாம் வருகை, பகிங்கரமாக வரக்கூடிய வருகை உண்டு. அந்த பகிங்கரமான வருகை வருவதற்கு முன்பு ரகசிய வருகை உண்டு. அந்த ரகசிய வருகையின் போது ஆண்டவருடைய வழியில் உண்மையாய் நடக்கிறவர்கள், சத்தியத்தின்படி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்கிறவர்களை ஆண்டவர் தன்னிடமாய் எடுத்துக்கொள்வார். ஆனால் அவர் எப்போது வருவார், எப்போது, எந்த சமயத்தில், எந்த நாளில், எந்த நேரத்தில் வருவார் என்று யாருக்குமே தெரியாது. சொல்லப்போனால் இயேசு கிறிஸ்துவுக்கும் தெரியாது, பிதா ஒருவரை தவிர என்று இயேசு கிறிஸ்துவே இந்த வசனத்தில் சொல்லியிருக்கிறார். பாருங்க, என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், அந்த நாளையும் அந்த நாளிகையும் என் பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான், பரலோகத்தில் இருக்கிற தூதர்களும் அறியார்கள். பரலோகத்தில் தான் தூதர்கள், அநேக தூதர்கள் இருக்காங்க. கேருபீன்கள், சேராபீன்கள், கேப்ரியல், மிகாவேல் எல்லாரும் இருக்காங்க. ஆனால் அவர்கள் யாருக்குமே தெரியாது எப்போ இந்த ரகசிய வருகை இருக்கும், எப்போ அது யாருக்குமே தெரியாது. அது திருடன் வருவதை போல என்னுடைய வருகை இருக்கும் என்று ஆண்டவர் வேதத்திலே சொல்லப்பட்ட காரியங்களை நம்மளால் பார்க்க முடியும். பாருங்க, இந்த நாளில் நாம் இப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லும்போது நாம் எப்படி இருக்க வேண்டும்? நாம் இப்போது கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த நிமிஷத்தில் வேணாலும் ஆண்டவர் வருகை இருக்கலாம். அவர் மணவாளன், நாம் மணவாட்டி. மணவாளனுடைய வருகைக்கு காத்திருக்கிற மணவாட்டியாகிய நாம் எப்பொழுதும் ஆயத்தமுள்ளவர்களாக, நமக்குள்ளே அபிஷேகத்தின் ஆயுள் ஒருபோதும் குறைந்து விடாதபடி எப்பொழுதும் சுடரொளி போல எரிந்து பிரகாசிக்கிற, எழும்பி பிரகாசிக்கிற ஒரு விளக்காக நாம் செயல்பட வேண்டும். நாம் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறீர்கள் என்று. நாம் இருக்கிற இடத்தில், நாம் இருக்கிற இடம், நம்மளை சுற்றி உள்ளவர்களுக்கு நாம் பிரகாசமாக இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த சாட்சியுள்ள வாழ்க்கையை நம்ம அண்டையில் மற்றவர்கள் பார்க்க வேண்டும். நம்மளை காண்கிறவர்கள் கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். அந்த ஒளி கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். அந்த ஒளியை மற்றவர்களுக்கு நாம் ஒளியை கடத்தி விடுவர்களாக இருக்க வேண்டும். அந்தகாரத்தின் இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ஒளியிடத்திற்கு வந்தார்கள், இருளில் வாழ்கிறவர்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்வதற்கு அர்த்தம் என்ன?
நமக்குள்ளே கிறிஸ்து இருக்கிறார். நாம் வேலை செய்கிற இடத்தில், நம்மளுடைய சொந்தங்கள் மத்தியிலே, நம் உறவுகள் மத்தியிலே, நம்மளை அறிந்தவர்கள், அறியாதவர்கள், பழகாதவர்கள் எத்தனையோ பேர் இந்த உலகத்திலே நாம் அன்றாடம் நாம் வந்து அநேகரை சந்திக்கிறோம். அநேகரை பல சூழ்நிலைகளில் மற்ற எல்லாரையும் மீட் பண்ணுகிறோம். ஒரு பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுகிறோம், ஒரு ட்ரெயினில் பிரயாணம் பண்ணுகிறோம், ஒரு ஃப்ளைட்டில் போகிறோம். முன்பின் தெரியாங்க எத்தனை பேர் இருக்காங்க. ஆனால் நாம் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருப்போமானால் நாம் ஒரு வித்தியாசத்தை, அவர்களுக்கு நமக்கு ஒரு வித்தியாசத்தை ஆண்டவர் காண செய்வார். நாம் விழித்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் வருகை அதி சீக்கிரத்தில் இருக்கும். அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொல்லுகிறார், அந்த நாளையும் அந்த நாளிகையும் என் பிதா ஒருவர் தவிர மற்ற ஒருவனும் அறியான், பரலோகத்தில் இருக்கிற தூதர்களும் அறியார்கள். அப்ப இந்த வசனத்தின் ஆழத்தை பார்க்கும்போது இப்ப பாருங்க, அநேக அடையாளங்கள், அற்புதங்கள், ஆண்டவர் எல்லாம் சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் என்னென்ன நடக்கும் இந்த கடைசி காலங்களில் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே யுத்தங்களும் யுத்தங்களும் செய்திகள் கேள்விப்படுவீர்கள். பூமி அதிர்ச்சி எல்லாம் நடக்கும். ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம், பகை விரோதம் எல்லாம் நடக்கும். அன்பு தணிந்து போகும். பாருங்க, எல்லாம் கொள்ளை நோய்கள் வரும், பஞ்சங்கள் எல்லாம் காலகட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. இனி காலம் செல்லாது. நாம் இந்த காலத்தில் அசதியாக இருப்போமானால், இந்த காலத்தில் நாம் மௌனமாக இருந்தால் ரட்சிப்பு வேறு விதத்தில் வரும். பாருங்க, நாம் அமைதியாக இருக்கிற காலம் அல்ல, நாம் மௌனமாக இருக்கிற காலம் அல்ல, நாம் எழும்பி ஓடுகிற காலம், நொண்டி நொண்டி ஓடுகிற காலம் அல்ல இந்த கிறிஸ்தவ ஜீவிதம். இந்த கிருபையின் காலத்திலே நொண்டி நொண்டி ஆவிக்குரிய ஜீவிதத்தில் ஓட முடியாது. நாம் ஓட்ட பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாம் அசதியாக இல்லாமல் ஜாக்கிரதையாக ஆவில அனுள்ளவர்களாக நாம் விழித்திருந்து, எப்பொழுதும் விழித்திருந்து அலர்ட்டாக நாம் ஜாக்கிரதையாக விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஏனால் அந்த நாள், ஆண்டவர் வருகையோட நாளையும் நாளிகையும் என் பிதா ஒருவர் தவிர வேறு ஒருவனும் அறியான் என்று இயேசு கிறிஸ்துவே அறிக்கையிடுகிறார். இயேசு கிறிஸ்துவே இந்த வசனங்களை அவருடைய வாயினாலே சொல்லப்பட்ட வார்த்தைகள். நாம் எப்படி இருக்க வேண்டும் இந்த நாளில்? பரிசுத்த ஆவியானவர் இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க உங்களோடும் அடிமை என்னோடும் ஆவியானவர் நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டங்களில் நாம் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாக, விழிப்புடன் இருக்கும்படி, ஜாக்கிரதையாக இருக்கும்படி, ஆண்டவர் வருகை எப்போது எந்த நிமிஷம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவர்களாக, தூதர்கள் எல்லாம் எக்காலத்தை வாயிலே வைத்து ஊதுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். இனி காலம் செல்லாது. கண்ணிமைக்கிற நேரத்திலே ஆண்டவர் வருகை இருக்கும். நாம் இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவரே ஆவியானவரே எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. அப்பா, அந்த புதிய நாளைக்கே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற கிருபைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி ஆண்டவரே. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபையை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை எழும்பி பிரகாசிக்க கிருபை பாராட்டுங்கப்பா.
எங்கள் வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கிறீரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களை எந்த நோக்கத்திற்காக உருவாக்கினீரோ உம்முடைய சித்தம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. அப்பா, முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், இவைகளோடு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் உலக கவலைகளிலே எங்களுடைய சுய சிந்தைகளிலே நாங்கள் எங்களையே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஒரு உலகத்தின் அநேக வேதனைகளுக்கு எங்களையே உட்படுத்தி விடாதபடி முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள் என்று சொல்லியிருக்கிறீர். உம்மை தேடும்போது, உம்முடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை தேடும்போது எங்களுடைய தேவைகள் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கொள்வீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வருகை அதி சீக்கிரத்தில் இருக்கும். எந்த நிமிஷத்துல உங்க வருகை இருக்கலாமா ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஆயத்தம் உள்ளவர்களாக அநேகரை நாங்கள் ஆயத்தப்படுத்தும்படியாக ஆண்டவரே அப்பா இந்த நாட்கள் எங்களுக்கு கிருபையாய் தந்திருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை அநேகர் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே ஆத்தும பாரத்தை எங்களுக்குள்ளே நீர் தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரக்கத்தை முதலாவது நீ ஸ்திரப்படு, மற்றவர்களை ஸ்திரப்படுத்து என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுக்கு ஆண்டவரே ஆவியானவரே நீர் இடைப்பட்டீர், பேசிக்கொண்டிருக்கிறீர், எங்களை உணர்த்தி கொண்டிருக்கிறீர். நாங்கள் விழிப்புடன் இருந்து விழித்திருந்து ஜாக்கிரதையாக ஆவியில் அனலுள்ளவர்களாக அப்பா ஸ்தோத்திரக்கத்தை உம்முடைய ஊழியத்தை செய்யும்படியாக, உம்மை அதிகமாக தேடும்படியாக, உமக்கு அடுத்த காரியங்களை செய்யும்படியாக எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரே. எங்களை ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த புதிய நாளைக்காக நன்றி செலுத்துங்க. இந்த புதிய நாளில் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. எல்லா தடைகளை எடுத்து போடுங்க ஆண்டவரே. இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசனாகி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து துரத்துகிற அப்பளை போ சாத்தானே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு ஒவ்வொருவரும் ஆண்டவரே, ஒவ்வொரு அபிஷேகத்தினால் நிரப்புங்க ஆண்டவரே. அல்லேலூயா. எல்லா தடைகளை தகர்த்தெறிகிற தேவன் அப்பா அவர்கள் முன்பு கடந்து சென்று எல்லா கோண வழிகளை செவையாக மாற்றி எல்லா கரமனார் பாதைகளை சமமாக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா. உம்முடைய வருகைக்கு நாங்கள் எப்போதும் ஆயத்தமுள்ளவர்களாக விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாக எங்களை நீர் பலப்படுத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.